புருஷன். இப்ப கணவன் சொல்ல சரியா, புருஷன் சொல்ல சரியா? என்னடா இது ஒரு கேள்வி? இதுக்கு தானே வந்திருக்கிறோமே. கணவன் சொல்ல சரியா, புருஷன் சொல்ல சரியா? தைரியம் ஏதோ ஒண்ணு நம்ம தானே, யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். சொல்லுங்க. இவ்வளவு முன்னால ஒண்ணு கேமரா இருக்கிற ஒரு இடைஞ்சலா இருக்கு, கொஞ்சம் ஃப்ரீயா பேச முடிய மாட்டேங்குது. சரி, இருந்தாலும் நம்ம போவோம். புருஷனா கணவனா? சத்தமா சொல்லுங்க பாருங்க. புருஷன் சொல்லுங்க, கை தூக்குங்க பாருங்க. சரி, கை தூக்குங்க. கணவன் சொல்லுங்க, கை தூக்கிறாங்க பாருங்க. அதான் கணவன் கிடையாது. பைபிள் எங்குமே கணவன் சொல்ல வார்த்தை இல்லை. எங்க பார்த்தாலும் என்ன? இது நிமித்தம் புருஷனானவன், புருஷர்களே, இப்படிதான் வேதத்திலெல்லாம் வேதம் சொல்லுது. அப்ப சரியான வார்த்தை என்ன? புருஷன். ஆனா தமிழ்ல என்ன செய்ய, நம்முடைய தமிழ் பண்பாட்டிலே கணவன் புருஷன் என்று சொல்லி ரெண்டையும் மாறி மாறி யூஸ் பண்ண பரவாயில்லை. ஆனா ரெண்டுக்கும், அதாவது ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னா என்ன? பி ஸ்ட்ராங். ஒய்ஃப் அப்படின்னா பி சாஃப்ட். கவனிக்கிறீங்களா? எல்லாரும் கவனிக்கிறோம். புருஷன்னா எப்படி இருப்பான்? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு அது ரொம்ப பலசாலியா இருக்கிறான். பலமாக இருக்க வேண்டும். அவன் அறிவிலும் அவன் ஆரோக்கியத்திலும் குடும்பத்தை நடத்துகிற காரியங்களிலே திறமைசாலியாக அவன், அதான் ஸ்ட்ராங் என்று சொல்றது. அவன் என்ன செய்கிறான்? திறமைசாலியாக நல்ல குடும்பத்தை நடத்த. சில எல்லாம் குடும்பம் நடத்த பொண்ணு வீட்டுல இருந்தா எல்லாம் அங்கேருந்து வாங்கிட்டு வா, அங்கேருந்து வாங்கிட்டு வா, வண்டி வாங்க பணம் கேளு, வீட்டு வாடகை பணம் கேளு, அதுக்கு பணம் கேளு, அதுக்கு வாங்கிட்டு வா, இப்படி. அவன் என்ன பிச்சைக்காரன், அவன் புருஷன் இல்லை. அதான் அந்த விஷயம். புருஷன் ரொம்ப ஸ்ட்ராங். அவன் என்ன செய்கிறான்? என்ன பொண்ணு வீட்டுல பணம் வாங்கி வாழ்றவன் புருஷன் இல்லை, அவன் பேதை, பிச்சைக்காரன். ஆகவே இது என்னுடைய, அதை நான் சொல்றேன். அதை என்ன அவன் ரொம்ப உழைக்கிறவனாக, சம்பாதிக்கிறவனாக, திறமையாக, மனைவியை சந்தோஷப்படுத்தி பிள்ளைகளை நன்றாக வளர்க்கக்கூடிய அவன் ஸ்ட்ராங். மனைவி, ஒய்ஃப் பி சாஃப்ட். அது எப்போது எப்படி இருக்க வேண்டும்? சாஃப்ட்னா என்ன? ரொம்ப சாதுவா, மென்மையா, வீட்டு சத்தம் வெளியே கேட்காம அப்படி இருக்கதான் அது சாஃப்ட். நம்ம பழகுறதுக்கு, பேசுறதுக்கு. சிலர் பார்த்தாலே என்ன செய்யும்?
அப்படியே அந்த கழுத்தை திருப்புறதையும் கனைக்கிறதையும் பார்த்தாலே மிருகத்தை விட மோசமா இருக்கும். ஆனா என்ன செய்து ஹார்ட்னஸா இருக்கும். ஆனா வேதனை ஆண்டவர் சாஃப்ட்னஸ், ரொம்ப சாஃப்டா இருக்க வேண்டும். இப்போ என்ன செய்யப்படுது என்று சொன்னால், ஏன்னா இவன் முதலாவது நல்லா கவனிங்க, நான் ஒரு கேள்வி கேட்டேன், பதில் சொல்லுங்க. என்ன கேள்வி? குடும்பத்துல பிரச்சனை வருது நாலு புருஷனாலேயே மனைவி காரணமா? மோஸ்ட் ரெண்டு பேர்னாலையும் வரும் அப்படிதான். மோஸ்ட்லி அதிகமா யாரால வரும்? யார் காரணம்? புருஷனா மனைவியா? நீங்க சொல்லுங்க. சரி, புருஷனே சொல்லுங்க, சகோதரர் சொல்லுங்க, யாரு? மனைவி. சரி, மனைவிகளே சொல்லுங்க, யாரு? மனைவியே தான். உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. வேத வசனம் அப்படிதான் சொல்லு. இப்போ வேதாகம கொஞ்சம் வேதத்துக்குள்ளேயும் கொஞ்சம் நடைமுறை காரியம் கொஞ்சம் உள்ள போகும். அப்ப என்ன செய்யறது? வேதாகம குடும்பங்களில் குடும்பம் என்று சொல்லி நிறைய குடும்பங்களை பார்க்கிறோம். ஆதாமிலிருந்து நிறைய வேதாகம குடும்பங்களை பார்த்தால் இப்ப பிரச்சனை யாரால் அதிகம் என்பதை இப்ப சிந்திக்கலாம். இப்ப ஆதாம் குடும்பம் யார் பிரச்சனை? புருஷனா மனைவியா? இல்ல பேரு ஏவாளா நாமா அந்த வாழா இந்த வாழெல்லாம் கிடையாது, மனைவி, மனைவினா. சரி, இப்ப ஆபிரகாம் குடும்பம் அங்க பிரச்சனை காரணம் யாரு? பைபிள் வசனம் தெரிஞ்சவங்களுக்கு இதை ஈஸியா புரியும், அப்படிதானா? ஏன்னா அங்க சாராள் தான், அவதான் பிரச்சனை காரணமானது, மனைவி தான். அவதான் ஒருத்தியை கொண்டு வச்சு கொடுத்தா, மனைவி அவ வீட்டை சண்டை போடுறா, பிரச்சனை பண்ண, பிரச்சனையோ பிரச்சனை. ஈசாக்கின் குடும்பத்துல யாரு பிரச்சனை? யாரு? யாரு? அந்த ரெபெக்காள் ஆரம்பத்தை நல்லதான், நல்ல பொண்ணா தான் வந்தா வீட்டுக்கு. பிறகு என்னாச்சுன்னே தெரியாது. போக போக அவரோட வாழ்க்கை என்ன செய்யுது? அந்த வீட்டுல ரெண்டு பிள்ளைய, ரெண்டு பேரும் புருஷனுக்கு ஒண்ணு மனைவிக்கு ஒண்ணு, ஆளுக்கு ஒரு பிள்ளைய எடுத்து வச்சுட்டு இஷ்டத்துக்கு ஆடிட்டே இருந்தான். சும்மா நல்லா அந்த பையனை பொய் சொல்ல வச்சு சாபத்தை வர வச்சு அந்த பையனை வீட்டுல இருக்க ஓட வச்சதெல்லாம் யாரு? அந்த மனைவி தான். அப்படிதானா? சரி, யாக்கோபின் வீட்டுல பிரச்சனை யாரால வந்துச்சு? சத்தமா சொல்லுங்க. வசனம் இவங்கள அதிகம் தெரியறதில்லை, அதனால சொல்ல தெரியல. வசனம் தெரிந்தவர்களுக்கு தெரியும், மனைவிதான். ஏன்னா அந்த ராகேல் அவ பெரிய ஒரு ஆட்டக்காரி. சரி, அப்படி எல்லாம் இதை இப்படி இங்க வேதத்தெல்லாம் படிச்சுட்டே போறோம். யோபு வீட்டுல யாருனால பிரச்சனை? பைத்தியக்காரி. அந்த வீட்டுக்குள்ள பைத்தியம் இருக்கு. அதை இவன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டான். அல்லேலூயா. அது இப்படி இங்க வேதத்தை எல்லாம் வேதாகம குடும்பங்களை எல்லாம் படிக்கும் போது இப்ப தாவீதுக்கு வீட்டுல பிரச்சனை யாரு?
அந்த ஒரு பைத்தியம் இருக்கு, ஒரு மனைவி. அவ எல்லாமே என்ன செய்கிறது? மேக்சிமம் பிரச்சனைகள் மனைவியினாலதான் வருது. அது நீங்களே அதை ஒத்துட்டீங்க. இவங்கெல்லாம் ஊழியக்காரிகளா இருந்தாலும் கொஞ்சம் வசனம் தெரிஞ்சனாலும் சொல்றாங்க, ஆனா உங்களால வருதான்னு தெரியல. அப்போ இதெல்லாம் நல்லா கவனிக்கணும். இதனால ஆண்டவரும் என்ன செய்தார்னா, வேதத்திலே 3 இடங்களில் கணவன் புருஷன் மனைவிக்கு ஆலோசனை கொடுத்தார். புருஷனுடைய கடமை வேதத்திலே நீங்கள் 1 கொரிந்தியர் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை படித்தால், 1 கொரிந்தியர் 7:3 புருஷர்களே உங்கள் மனைவிகளுக்கு
புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன்.
புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன்,
அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு செய்ய கடவள்.
அப்படியே மனைவியும் தன் புருஷனுக்கு கடமையை செய்ய கடவன். அப்படின்னா புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும், மனைவி தன் புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். இந்த கடமைக்கு ஒரு பெயர். இது கல்யாணம் ஆன பிறகு, புருஷன் மனைவியின் ஆன பிறகு உரிய கடமை. அதுக்கு முன்னாலே வாலிபத்திலே வீட்டுல இருக்கும்போது அது வேற விதமான கடமை. இப்போ மேரேஜ் ஆகி ஒரு குடும்பம் ஆன பிறகு ஆண்டவர் அவர்கள் கடமைங்கிற ஒன்றை கொடுக்கிறார். இந்த கடமைக்கு பேர் என்ன தெரியுமா? யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை படிக்கும் போது யாத்திராகமம் 21:10 சொல்லுகிறது.
அவன் வேறொரு பெண்ணை கொண்டானாகில் இவளுக்குரிய அன்ன வஸ்திர விவாக கடமை ஆகிய இவைகளில்.
இங்கே விவாக கடமை, அந்த வார்த்தை என்ன சொல்லுது? விவாக கடமை என்று ஒரு பெயர் இருக்கு. அப்ப இந்த கடமையை விவாகம் பண்ணி கொண்ட பிறகு செய்ய வேண்டிய கடமை விவாக.